Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு நம்ம பகவத்கீதையிலிருந்து பார்க்க இருக்கின்ற ஸ்லோகம் அத்தியாயம் 3 கர்மயோகம் பதம் 13. நான் ஸ்லோகத்தை சொல்றேன். யஜ்ஞசிஷ்டாசின சந்தோ முச்சந்தி சர்வகில்பிஷை புஞ்சதே தீத்வகம் பாப ஏ பச்சந்தியாத்ம காரணாத். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். இது ஒரு முக்கியமான பதம் பகவத்கீதையிலே. ஸ்ரீல பிரபுபாத அடிக்கடி நிறைய இடத்தை மேற்கோள் காமிக்கிறார் இந்த பதத்தை. அதாவது கிருஷ்ணர் இங்க என்ன சொல்றார்? யார் ஒருவர் யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்கிறாரோ அவர் எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபடுகிறார். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவு அப்படின்னு சொல்லி இங்கே குறிப்பிடுறது பிரசாதம். பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவு பிரசாதம் ஆகிறது. அந்த பிரசாதத்தை உண்பவர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். மற்றபடி தனது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரித்து உண்பவர்கள் அதில் இருக்கக்கூடிய பாவங்களையும் ஏற்றுக்கிறாங்க. இப்போ பக்தர்களாக இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்? இந்த பிரசாதத்தை ஏற்றுக்கும் போது அல்லது பிரசாதத்தை தயாரிக்கும் போது அந்த முறையில் ஈடுபட்டு இருக்கும் போது நாம் பாவத்திலிருந்து விடுபட வேண்டும், அதனால் பிரசாதத்தை சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி கிடையாது. அது பக்தர்களுடைய மனநிலை கிடையாது. பக்தர்களுடைய மனநிலை எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி ஸ்ரீல பிரபுபாத விளக்கத்தில் சொல்றார். பக்தர்கள் சந்தர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அதாவது பகவான் மேலே அன்பு கொண்டவர்கள், பகவான் மீது அன்பு கொண்டவர்கள் பக்தர்கள். அதனால பக்தர்களை பற்றி விவரிக்கப்படும் போது பிரம்ம சம்ஹிதையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பிரேமாஞ்சன சூரித பக்தி விலோச்சனேன சந்த சதைவ ஹிருதயேஷு விலோகயந்தி இயம் ஷாமசுந்தரம் அச்சிந்த குணஸ்வரூபம் கோவிந்தம் ஆதிபுருஷம் தமஹம் பஜாமி அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர் பகவானை பற்றி பாடுறார். அப்படி பகவானை பற்றி பாடும்போது இங்கே பக்தர்களை பற்றி சொல்றார். பிரேமாஞ்சன சுரிதோ பக்தி விலோச்சனேன சந்த சதைவ ஹிருதயோஷு விலோகயந்தி. அப்படின்னா பக்தர்கள் பகவானை தரிசனம் பண்றாங்க. எப்படின்னா தங்களுடைய இதயத்துல பகவானை தரிசனம் பண்றாங்க. இதயத்துல பகவானை தரிசனம் பண்றாங்க எப்போதுமே. அதுலயும் எப்படி அப்படின்னா பக்தி கண்களோட, என்ன கண்கள்ல அந்த அன்புங்கிற மை தீட்டி, பகவான் மேல இருக்கக்கூடிய அன்பு அப்படிங்கிற மை தீட்டி அந்த பக்தி கண்களோட பகவானை எப்போதுமே தங்களுடைய இதயத்துல பக்தர்கள் தரிசனம் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட பக்தர்கள் தூய பக்தர்களா கருதப்படுறாங்க. ஏன்னா பக்தர்கள் எப்போதுமே அந்த மனநிலையில இருப்பாங்க. எப்போதுமே பிரேமாஞ்சன சுரிதோ பக்தி விலோச்சனேன சந்த சதைவ ஹிருதயேஷு விலோகயந்தி. இதயத்துல எப்போதுமே பகவான தரிசனம் பண்ணிட்டே இருக்க. எம் ஷியாம சுந்தரம் அச்சிந்த குணஸ்வரூபம். அப்படி பகவான் இங்க ஷியாம சுந்தரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். அப்போ பிரம்மதேவர் பாடும்போது அப்படி பக்தர்கள் வணங்குகின்ற இந்த மாதிரி அன்போட பக்தி கண்களோட தரிசனம் செய்யக்கூடிய சியாம சுந்தரர் அப்படிங்கிற அந்த கோவிந்தனை நான் நமஸ்கரிக்கின்றேன், வழிபடுகின்றேன் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர் இங்கே பாடுறார். அப்போ பக்தர்கள் எப்படின்னா பகவான் மேலே எப்போதும் தூய அன்பு கொண்டவர்கள். தூய அன்பு கொண்டவர்களாக இருக்கும்போது அவங்க என்ன ஏத்துக்கிட்டாலும் அதை பகவானுக்கு முதல்ல கொடுக்காம ஏத்துக்க மாட்டாங்க. அது கட்டாயத்தினால வர்றது கிடையாது, அன்பினாலே வர்றது. அப்போ பகவான் மேல பக்தியோடு இருக்கக்கூடியவங்க, அன்போடு இருக்கக்கூடியவங்க அப்படின்னா எதை செய்தாலும் முதல்ல பகவானுக்கு அர்ப்பணித்துத்தான் பண்ணுவாங்க. அப்போ பிரசாதம் பகவான் ஒரு போகம் பண்றாங்க, உணவு தயாரிக்கிறாங்க அப்படின்னா முதல்ல பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அப்புறம்தான் அதை ஏற்றுக்குவாங்க. ஏன்னா இதுதான் அன்புக்கு அடையாளம். ஒரு வீட்டிலேயே இருக்கு, ஒரு அம்மா குழந்தைகளுக்காக சமைக்கிறாங்க, ரொம்ப நேரம் சமைக்கிறாங்க, நிறைய பதார்த்தம் பண்றாங்க, ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்தாலும் பசியோடையும் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு எப்போ திருப்தி கிடைக்கும்னா முதல்ல குழந்தைங்க சாப்பிட்றப்ப தான் திருப்தி கிடைக்கும். ஏன்னா குழந்தைங்க மேலே அன்பு, பாசம். அந்த குழந்தைங்களுக்கு முதல் கொடுத்து அந்த குழந்தைங்க சாப்பிட்டதெல்லாம் பார்த்து சந்தோஷம் அடைகிறாங்க, அதுலேயே திருப்தி அடைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றாங்க. அதே போலத்தான் காரணமற்ற அன்பு அப்படின்னா பகவான் மேலே இருக்கக்கூடிய அன்புக்கு என்ன அடையாளம் அப்படின்னா, ஒரு பக்தர் என்ன செய்கிறார், முதல்ல பகவானுக்கு படைக்கிறார்.
என்ன உணவு தயாரித்தாலும் எளிமையான உணவா இருந்தாலும், பகவான் எளிமையான உணவு தான் கேட்கிறார், ஒன்றும் ஆடம்பரமான உணவெல்லாம் கேட்கல. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி தத் அகம் பக்தி உபஹிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனஹ அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் 9வது அத்தியாயத்தில் சொல்றார். அன்புடனும் பக்தியுடனும் ஒருவர் எனக்கு பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ அல்லது நீரோ அளித்தால் நான் அதை ஏற்கின்றேன், அன்புடனும் பக்தியுடனும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அன்போடு பக்தியோட ஒருவர் இந்த விஷயங்கள் எனக்கு கொடுக்கும்போது நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். அப்போ பக்தர்கள் என்ன செய்யறாங்கன்னா, என்ன பண்ணினாலும் வீட்டுல என்ன உணவு தானியம் உணவு பண்ணினாலும் உணவு பதார்த்தம் பண்ணினாலும் அதை முதல்ல பகவானுக்கு அர்ப்பணித்து அதுல திருப்தி அடைஞ்சு அதன் பிறகுதான் அவங்க ஏத்துக்கிறாங்க. ஆமா, அந்த மாதிரி பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற அந்த மனநிலையை பக்தர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். என்ன, அந்த பகவான் மேல அப்படிப்பட்ட ஒரு அன்பு, தூய அன்பை வளர்த்துக்கணும். அதான் அன்பிற்கு பக்திக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர் இங்க இந்த பிரம்ம சம்ஹிதையிலையும் சொல்றார். பிரேமாஞ்சன சூரித்த பக்தி விலோச்சன, பக்திங்கிற அந்த கண்களோட அன்புங்கிற மை தீட்டி பகவானை எப்போதுமே பக்தர்கள் தரிசனம் பண்றாங்க. அதனால பகவானை திருப்திப்படுத்துறது ஒண்ணுதான் அவங்களுக்கு ஒரே முக்கியமான குறிக்கோளா இருக்கு. இது ஒன்றும் கஷ்டமே கிடையாது. பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்றது இன்னும் பெரிய கஷ்டமே கிடையாது. இது எளிமையா ஒரு பக்தியில ஒரு நல்ல நிலை பெற்றிருக்கக்கூடியவங்க தானா இதெல்லாம் வந்துடும், தானா அவங்க செய்ய ஆரம்பிச்சிடும். பகவானுக்கு எளிமையா நமக்கு என்ன உணவு தயாரிக்கிறோமோ, இட்லியோ தோசையோ சாதமோ குழம்போ என்னன்னாலும் பகவானுக்கு ஒரு சின்ன பிளேட்ல பகவானுக்கு வச்சு பகவான்கிட்ட வேண்டிட்டு அவர்கிட்ட வேண்டிக்கிறோம், பகவானே நீங்க இதை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு பகவான் நாமத்தை கொஞ்ச நேரம் சொல்றோம். அப்ப அந்த வகையில பகவானை வேண்டிட்டு பகவானுடைய நாமத்தை சொல்லும்போது பகவான் அதை ஏத்துக்கிறார். அந்த அன்பை பார்த்து அன்போடும் பக்தியோடும் அந்த பக்தர் பகவானுக்கு படைக்கும் போது அதை ஏத்துக்கிறார். என்ன, அதை ஏத்துக்கிறார். வெறும் சடங்குகள்னால பகவான் திருப்தி அடைகிறது கிடையாது. எவ்வளோ பெரிய சடங்குகள் பண்ணினாலும் அந்த அன்பும் பக்தி இல்லைன்னா பகவான் ஏத்துக்கிறது இல்லை. அதனால இதுதான் சுருக்கம். அதனால பக்தர்கள் எப்போதுமே பகவானுக்கு படைத்துத்தான் இந்த உணவை ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த பதம். இந்த வகையில ஒருத்தர் செய்யும்போது அந்த பக்தருடைய வாழ்க்கையில அவர் அறியாமலேயே எல்லா விதமான பாவ விளைவுகள் எல்லாமே போயிடுது. இது பை ப்ராடக்ட்.
இது மெயின் ப்ராடக்ட் கிடையாது. மெயின் ப்ராடக்ட் என்னென்னா, முக்கியமானது என்னென்னா, பகவான் மேலே உள்ள தூய அன்பு. பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி பிரசாதமாக சாப்பிடும்போது இன்னும் பக்தருக்கு பகவான் மேலே தூய அன்பு உண்டாகுமே ஒழிய அந்த பக்தி குறையாது. இதுதான் முக்கியமானது. அப்போ இதோடு இருக்கும்போது அதுல கூட வர்றது என்னன்னா, கூட வரக்கூடிய பலன், பை ப்ராடக்டா வரக்கூடியது என்னன்னா, எல்லா விதமான பாவ விளைவுகள்ல இருந்தும் அந்த பக்தர் விடுபடுறார். என்ன, எல்லா விதமான பாவ விளைவுகள்ல இருந்தும் சரி, கர்ம வினைகள்ல இருந்தும் சரி, அந்த பக்தர் விடுபடுறார். அப்போ அந்த மாதிரி கர்ம வினைகள்ல இருந்து விடுபட விடுபட அவர் பகவான்கிட்ட போய் சேர்வதற்கு உண்டான எல்லா பாதையும் சரியாக அமையும், தீர்மானம் ஆயிடும். அவர் பகவான்கிட்ட உறுதியா போய் சேர்ந்துருவார். என்ன, ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி, பிறப்பு இறப்பு மூப்பு பிணி அப்படிங்கிற இந்த துன்பகரமான சம்சார கடல்ல இருந்து அவர் விடுபட்டு, இந்த சமுத்திரத்திலிருந்து விடுபட்டு அவர் பகவான்கிட்ட போய் சேர்வார். ஏன்னா அவர் இப்போ இந்த வாழ்க்கையிலேயே பகவான் மேல தூய அன்பை வளர்த்து கொண்ட காரணத்தினால அவர் கண்டிப்பா பகவானை அடைகிறார். அதனால அதுக்கு இந்த பிரசாதம் மிக மிக அவருக்கு உதவியாக இருக்கும். என்ன, இந்த பிரசாதம் அவருக்கு பெரிய பலமாக, பக்க பலமாக இருக்கும். பகவான் நாமத்தை சொல்லி பிரசாதம் சாப்பிடும்போது அவர் அந்த அன்பிலிருந்து குறையவே மாட்டார். அதனாலதான் ஸ்ரீல பிரபுபாதா ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் எல்லாருக்கும் இந்த பிரசாதம். ஸ்ரீல பிரபுபாதா 1965 அமெரிக்காவில் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை கொண்டு போனார். அப்போ வந்தவங்க எல்லாரும் பலதரப்பட்ட நிலையில வந்தாங்க. மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாருக்கும் இந்த பகவான் நாமத்தை சொல்லி பிரசாதம் தான் கொடுத்தார். பிரசாதம் கொடுத்தார். பிரசாதம் சாப்பிட்ட பிறகுதான் இந்த பகவான் நாமத்தை சொல்லிய வண்ணம் அப்படியே பக்தர்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க. எத்தனையோ பேர் இன்னைக்கு வரைக்கும் மிக தூய வாழ்க்கை வாழ்ந்து, பக்திமயமான வாழ்க்கை வாழ்ந்து இன்னைக்கு உலகம் பூரா பிரபுபாதா 1965 இஸ்கான் ஆரம்பிச்சு 77 பிரபுபாதா சமாதியானார். அந்த ஒரு 10 வருஷத்துல 11 வருஷத்துல ஒரு 108 கோயில்களை நிர்மாணிச்சார். இன்னைக்கு கிட்டத்தட்ட உலகம் பூராவும் 1000 கோயில்கள் ஒட்டி இருக்கு. 1000 கோயில்கள் இன்னைக்கு இன்னும் வளர்ந்துட்டே வருது ஒவ்வொரு நாட்டிலையும், என்ன எல்லா இடத்துலையும். இன்னைக்கு சமீபத்துல ஒரு விருந்தாவன்ல ஒரு இன்னொரு மடத்தை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய சாது, ஒரு பெரிய துறவி, அவர் ஒரு பெரிய சொற்பொழிவு, 5000 பேர் உட்கார்ந்துருக்காங்க. அந்த சொற்பொழிவு விருந்தாவனத்துல நிறைய இந்த மாதிரி நடக்கும். ஏகப்பட்ட மக்கள் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு பெரிய துறவி சொல்றார், அப்போது அவர் சொல்கிற போது என்ன சொல்கிறார், நானும் இப்போ அடிக்கடி வெளிநாடு போக வேண்டியிருக்கு, என்ன அடிக்கடி நிறைய இடத்துல இந்த சொற்பொழிவுக்காக கூப்பிடுறாங்க, வெளிநாடு போக வேண்டியிருக்கு. பல நாடுகளுக்கு நானும் போகிறேன், ஐரோப்பிய நாடுகளுக்கு போகிறேன், அமெரிக்க நாடுகளுக்கு போகிறேன், ஆப்பிரிக்காவுக்கும் போகிறேன். அப்போ அந்த மாதிரி போகிற போது எனக்கு உறுதியாக தூய்மையாக பிரசாதம் அப்படின்னு சொல்லி நான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கேரண்டியாக நான் நினைக்கும் போது உறுதியாக இருக்கும். அப்படி பிரசாதம்னு கிடைச்சா அது இஸ்கானில் மட்டும்தான் கிடைக்கும், அது உறுதி. நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது இஸ்கான் சாது சொல்லலை, இன்னொரு சாது அவர் சொல்கிறார். நீங்கள் வெளிநாடுகளில் நீங்கள் உங்களுக்கு பிரசாதம்னு கிடைக்கும்னா இஸ்கானில் தான் அப்படின்னு சொல்கிறேன். அந்த அளவுக்கு ஸ்ரீல பிரபுபாதா பக்தர்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு பிரசாதத்தினுடைய மகிமையை உணர்த்தி இந்த பக்தர்களுக்கு புரிய வச்சிருக்கார். என்ன பிரசாதம் எவ்வளவு மகிமை வாய்ந்தது. அவரே வெளிநாடுகளுக்கு போனால், அங்கே இஸ்கானுக்கு போனால் பிரசாதம். எத்தனையோ பேர் இந்த மாதிரி பிரசாதம் அப்படின்னு சொல்லி போய் அந்த பிரசாதத்துக்காக போய் அப்படியே பக்தராக மாறி இருக்காங்க எவ்வளோ பேர். ஏன்னா அந்த பிரசாதம் தூய்மைப்படுத்துது, கர்ம வினைகளை போக்குது, பகவான் மேல தூய அன்பை உண்டாக்குது. அப்ப தானா பக்தி வந்துடும், அவர் பகவான் நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவார். அதனால பிரசாதங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு வரம், ஒரு பெரிய பாக்கியம். பிரசாதங்கிறதே பகவானுடைய கருணை, பகவானுடைய கருணை. அப்ப அந்த பகவானுடைய கருணை கிடைக்கும் போது கூடிய சீக்கிரம் ஒரு பக்தியில நல்லா வந்துடும். அதனால இந்த பதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பக்தர்கள் தூய அன்பினால பகவானை தரிசனம் பண்றாங்க. பக்தினாலே தூய அன்பு தான். அப்படி பக்தியில இருக்கிறவர் எப்படி எந்த உணவு தயாரிச்சாலும் தன்னுடைய புலன்பத்திற்காக அவரே சாப்பிடுவார், பகவானுக்கு கொடுக்காம? அப்படி கிடையாது. இன்னும் சில பேர் வந்து என்னன்னா, நான் எல்லாமே பண்றேன், பக்தி பண்றேன், சாண்டிங் பண்றேன், ஆனா பகவானுக்கு நீங்க எப்படி என்ன படைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, பகவானுக்கு கல்கண்டு வைக்கிறேன், வாழைப்பழம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருது. அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கல்கண்டு வாழைப்பழம் மட்டுமா சாப்பிட்றோம்? இல்லையே இல்லையே, எல்லாமே சாப்பிட்றோம், விதவிதமாக சாப்பிட்றோம். அதை பகவானுக்கும் படைக்கணும். ஏன்னா நடைமுறையில் அது ஆரம்பத்தில் நீங்கள் கேட்குற போது ஐயோ அப்படியா, அப்போ அதுவுமா வேலை இருக்கே அப்படின்னு தோணலாம். கிடையாது. பகவான் மேலே நல்ல தூய அன்பை வளர்த்து கொள்ளும் போது இது நமக்கு ஒரு பெரிய உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியையும் தரும். என்ன, பகவான் மேலே அன்பை பலப்படுத்தும். அதனால நம்ம செய்யக்கூடியதை பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணி பிரசாதமா சாப்பிடணும். அது ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்னன்னா, சில பேர் வெளியே மற்ற விஷயங்கள், வெளியே கிடைக்கிற விஷயங்கள்லாம் கொண்டு வந்து அதை நெய்வேத்தியம் பண்ணலாமா, வெளியே பதார்த்தங்கள் அல்லது ஸ்வீட் கடையில அந்த கடையில கிடையாது. பிரசாதம்னா பக்தராக இருக்கக்கூடிய நம்ம அந்த பக்தராக இருக்கக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும், எந்த நிலையில இருந்தாலும் அதை பத்தி இல்லை, அவங்க பகவான் நாமத்தை உச்சரிக்கக்கூடியவங்களா இருக்கணும், பக்தி வாழ்க்கை பயிற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி பக்தியிலே தொடர்பு இருக்கக்கூடியவங்க, பகவான் நாமத்தை சொல்லக்கூடியவங்க, அவங்க சமைச்சு அன்போடும் பக்தியோடையும் நைவேத்தியம் பண்ணணும். அதான் பிரசாதம். அதனால மற்ற உணவு, மற்ற சமைக்கப்பட்ட பதார்த்தங்கள்லாம் கொண்டு வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்றதும் அதுவும் சரி கிடையாது. அதனால பக்தர்கள் இதெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான விஷயமாக எடுத்துக்கணும். பிரசாதம் சாப்பிட்றது மிக மிக முக்கியமான விஷயமா கருதணும். பகவத்கீதையில ஏன் இந்த 3ஆம் அத்தியாயத்துல பகவான் இந்த பிரசாதத்தை பத்தி இங்க சொல்றார், கடமையை பத்தி சொல்லிட்டே இருக்கார். அதுக்கு இடையில டக்குன்னு இந்த பிரசாதத்தை பத்தி ஒரு சொல்றார் 13வது பதத்துல. ஏன் அப்படின்னா, ஏன்னா கடமைன்னு வர்ற போது பிரசாதம் தானே முக்கியம். பிரசாதம் சாப்பிட்டா தானே கடமை சரியா செய்ய முடியும். நீங்க பிரசாதம் சாப்பிடலைன்னா, சரியா சாப்பிடலைன்னா எப்படி கடமையை சரியா செய்ய முடியும்? அதனால இங்க பிரசாதத்தை பத்தி சொல்றேன். அதனால அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பகவான் நமக்கு எல்லாமே கொடுக்குறார். பகவான் நமக்கு என்னதான் கொடுக்கல? அப்படி எல்லாமே கொடுக்கக்கூடிய பகவானுக்கு நம்ம நன்றி செலுத்தணுமா இல்லையா? அந்த வகையிலையும் நம்ம பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பகவானுக்கு படைத்து விட்டு நாம் உணவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், பிரசாதம். அதனால எல்லா வகையிலையும் நம்ம இந்த பிரசாதத்தை உட்கொள்ளும் போது நம்ம வாழ்க்கை புனிதமடையும். முக்கியமா வந்து என்னன்னா, நிறைய பக்தர்கள் வந்து நல்ல சாண்டிங் பண்றாங்க. நான் பார்த்துருக்கேன், நிறைய பக்தர்கள் சாண்டிங் பண்ணாலும் 16 ரவுண்டு பண்ணாலும் அல்லது 8 ரவுண்டு பண்ணாலும் 16 பிரசாத விஷயத்துல நிறைய நேரம் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துடுறாங்க. நான் வெளியே போகிறப்ப சொல்லலை, வீட்லேயே தினசரி பிரசாதம். ஏன்னா பிரசாத விஷயத்துல வந்து கண்டிப்பாக பக்தர்கள் எல்லாரும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கண்டிப்பாக பிரசாதம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த உறுதி எடுத்துக்கும் போது அந்த பகவான் மேலே அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன், டிவோஷன் வளர்த்துக்கும் போது தானாக பிரசாதம் பண்ணிடுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம சத்சங்கத்தில் இருக்கணும், பிரசாதம் பண்ணக்கூடிய பக்தர்களோட சத்சங்கம் எடுத்துக்கணும், பிரசாதத்தினோட முக்கியத்துவத்தை அடிக்கடி நம்ம தெரிஞ்சுக்கணும், கேட்கணும். ஸோ இதெல்லாம் வந்து அடிக்கடி செய்யும்போது, அதனால் சத்சங்கத்தில் நல்ல சீரியஸ் டிவோட்டிஸோட நல்ல அசோசியேஷனில் இருக்கும்போது கண்டிப்பாக தானாக நமக்கு பிரசாதத்துடைய மகிமை தெரிஞ்சிடும். என்ன, அதனால் ரொம்ப முக்கியம். அதனால் எல்லா பக்தர்களும் இதை கொஞ்சம் இந்த விஷயத்தில் கவனக்குறைவாக இல்லாமல் கொஞ்சம் சீரியஸாக கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே.